நம்ம குழந்தைங்களா இருக்கிறத எப்படி நம்ம சொன்ன விஷயத்தையே நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து அம்மா அப்பாட்ட கேட்டோமோ, ஸோ அதே மாதிரி பெரியவங்க கேட்டதையே கேட்குறாங்க இல்லை சொன்னதையே சொல்கிறாங்கங்கிற போது ரெண்டு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பெரியவங்க வந்து நான் வந்து சாப்பிடவே இல்லை, இல்லை என் பொண்ணு இன்னைக்கு எனக்கு சாப்பாடு கொடுக்கறதே மறந்துட்டாங்க அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு கூட இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இப்போ நடந்தது எதுவுமே அவங்களுக்கு ஞாபகம் இல்லாம இருக்கும். புள்ளிக்கோலம் இல்லை நம்ம வந்து அந்த இடைக்கோலம் இதெல்லாம் போடும்போது ஒரு கணக்கு இருக்கு அதுல. ஸோ அவங்களுக்கு அது மெமரியா இருக்கும். Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை நம்ம வந்து பேச போறோம். பெரியவங்க அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா சொன்னதே சொல்லிட்டே இருப்பாங்க, இல்ல கேட்ட கேள்வியே மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு கட்டத்துல யோசிப்போம், நம்ம அவங்க நம்ம சொல்றது காதுல வாங்கிக்கிறாங்களா இல்ல நம்ம சொல்றத அவங்க மெமரியில வச்சுட்டு மறுபடியும் கேட்குறாங்களா அப்படிங்கிறது. ஸோ நிறைய இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா பெரியவங்க அப்படிங்கிறது வந்து அது குழந்தைத்தனத்தோட மறுபருவம் அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கலாம். நம்ம குழந்தைங்களா இருக்கிறத எப்படி நம்ம சொன்ன விஷயத்தையே நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து அம்மா அப்பாட்ட கேட்டோமோ, ஒரு உதாரணத்துக்கு இது என்ன இது என்ன இது இது அப்படின்னு நம்ம கேட்டுட்டே இருப்போம். ஒரு சின்ன அந்த எக்ஸ்ப்ளோரிங் ஏஜ்ல ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்லேருந்து ஒரு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் எல்லா குழந்தைங்களும் அந்த எக்ஸ்ப்ளோரிங் அதில் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக கேட்பாங்க. அப்போ அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா அது அப்போதான் வளர்ந்துட்டு இருக்கு. அண்ட் அவங்க மெமரிஸை அவங்க வந்து ரீஐட்ரேட் பண்றாங்க. ஸோ அதே மாதிரி பெரியவங்க அப்படிங்கிற போது கேட்டதையே கேட்குறாங்க இல்லை சொன்னதையே சொல்றாங்கங்கிற போது ரெண்டு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று அப்படிங்கிறது டிட்டோரியரேஷன் ஆஃப் ஹிப்போகேம்பஸ் அப்படிங்கிறது. ஸோ நம்ம பிரெயின்ல இருக்கிற ஒரு பகுதி வந்து அதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து கம்மி ஆயிட்டே வருது அப்படிங்கிறது. அதே மாதிரி நம்ம ஃப்ரண்டல் லோப்ஸ்ல இருக்கிற அந்த இடம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அதுவும் ஷ்ரிங்க் ஆயிட்டே வரும். ஸோ அது ஷ்ரிங்க் ஆகிட்டே வரும்போது நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு மெமரி லாஸ் ஆகும். காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிட்டோரியரேட் ஆர் டிக்ளைன் ஆகிட்டே இருக்கும். ஸோ நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் என்னோட வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே எனக்கு என்ன அப்படிங்கிற இருக்கிறவங்களுக்கு இன்னும் வேகமாக அந்த டிக்ளைன் அப்படிங்கிறது வேகமாகவே நடக்கும். ஸோ அவங்க கேட்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு மெமரியில வந்து அவங்க வச்சுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கேட்டாங்களா கேட்கலையா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியில மறுபடியும் மறுபடியும் அதை கேட்பாங்க. ரெண்டாவது அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரிட்டென்ஷன் பவர் அப்படிங்கிறது இருக்காது, அப்சர்வேஷன் அதுவும் இருக்காது. ஸோ அவங்களால ஒண்ணுக்கு ஒன்று கோர்த்து பேசுறதோ இல்லை அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அவங்க பிரதிபலிச்சு அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்றதோ அவங்களுக்கு தெரியாது.
அந்த டிட்டீரியரேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட லாங்குவேஜில் வந்துடும், அவங்களோட மெமரியில் வந்துடும். மேபி இப்போ இருக்கிற சமீப காலத்தில் நடந்த சில விஷயங்கள் எல்லாம் வேகமாக மறந்துடுவாங்க, பழைய காலத்தோடதெல்லாம் ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு உதாரணத்துக்கு நான் சாப்பிட்டேனா, மருந்து சாப்பிட்டேனா, நிறைய பெரியவங்க வந்து நான் வந்து சாப்பிடவே இல்லை, இல்லை என் பொண்ணு இன்னைக்கு எனக்கு சாப்பாடு கொடுக்கறதே மறந்துட்டாங்க அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு கூட இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இப்போ நடந்தது எதுவுமே அவங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கும். இதோட ரெண்டாவது பகுதி அப்படிங்கிறது டிமென்ஷியா. ஸோ இதெல்லாம் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது டிமென்ஷியா எதுவும் இல்லை, ஆனால் அவங்களுக்கு மெமரி லாஸ் ஆகிறதுனால அவங்க ரிப்பீட் பண்ணுறது. இதுவே டிமென்ஷியா அப்படிங்கிறதுனா அது டோட்டலி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. அவங்களுக்கு மொத்தமாகவே ஒன்றுமே பெருசாக ஞாபகம் இருக்காது. அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு குழந்தையோட அவங்கள வந்து எந்த சொன்னாலும் நம்ம பொருள்படுத்தாம அவங்களுக்கு நம்ம ரொம்ப அன்போட அவங்கள அரவணைக்கணும். அதுதான் மெயின். ஸோ இந்த மாதிரி நடந்துட்டே இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ எப்படி ஒரு குழந்தை வந்து தன்னோட அம்மாவோ அப்பாட்டியோ இது என்ன இது என்னன்னு கேட்கும்போது அந்த அம்மாவோ அப்பாவோ அது நூறு வாட்டியோ ஆயிரம் வாட்டியோ மறுபடியும் மறுபடியும் சொன்னதையே சொல்லறதுக்கு அதுவும் ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க வந்து அதை ஷேர் பண்ணும்போது அதே அளவுக்கு நம்மளுக்கும் பொறுமை வேணும். ஸோ இந்த மாதிரி elderly பீப்புள் இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் சொல்லும் போது நம்ம ரொம்ப பொறுமையாக அவங்கள்ட்ட ஆமாம் இது நம்ம அன்னைக்கு பார்த்தோம்ல அதே தான், நீங்களும் அந்த அதே விஷயத்த மறுபடியும் கோவப்படாம அதை வேற வேற மாதிரி நீங்க சொல்லி பார்க்கலாம். நம்ம அன்னைக்கு போனோம்ல அப்படின்னு அங்கே கோர்த்து கோர்த்து நீங்க சொல்லும் போது அவங்களுக்கு மறுபடியும் அந்த மெமரி வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கு ஞாபகம் இல்லை, மறதியா இருக்கு அப்படிங்கிறது. ஸோ சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து எழுதி நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு உதாரணத்துக்கு சில நேரத்துல வந்து அவங்க நம்பர்ஸை மறந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டெலிஃபோன் நம்பர்ஸை, அதுவும் இப்போ செல்ஃபோன் எல்லாம் வந்ததுனால யாருக்குமே நம்பர் வந்து ஓரளவுக்கு ஞாபகம் இல்லாமல் தான் இருக்கு. ஸோ ஒரு பேப்பரில் அதை வந்து நீங்கள் நல்லா லேமினேட் பண்ணிட்டு முக்கியமான மக்களோட நம்பர், மேபி அவங்க பொண்ணு, ஸோ பேர் மாத்திரம் எழுதாம அந்த உறவும் சேர்ந்து எழுதி அதுக்கப்புறம் அந்த நம்பர் அந்த மாதிரி நீங்கள் குறித்து கொடுக்கலாம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் டேஸ் அவங்களையும் இன்க்ளூட் பண்ணி அவங்கள்ட்ட ஏதாவது ஆலோசனை கேட்குற மாதிரி அவங்களையும் இன்க்ளூட் பண்ணி நீங்கள் வந்து வேலை செய்யும் போது அவங்களோட மெமரி ஷார்ப் ஆக்கிறதுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, அவங்களையே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மைண்ட் கேம் ஆக்டிவிட்டீஸில் தினப்படி இன்வால்வ் பண்ணிக்கலாம். மைண்ட் கேம் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறதுனா ஒரு கோலம் போடுறது. யூஸ்வலாக லேடிஸ் அப்படிங்கிறதுனா கோலம் போட சொல்லலாம், அதை பேப்பரில் போடலாம். குனிஞ்சு நிமிந்து பண்ண முடியலன்னா பேப்பர்லேயே போடலாம், இல்லை அவங்கள குனிஞ்சு நிமிந்து நம்ம கோலத்தையே நம்ம போட வைக்கலாம். ஸோ இந்த புள்ளி கோலம் இல்லை நம்ம வந்து அந்த எடை கோலம் இதெல்லாம் போடும்போது ஒரு கணக்கு இருக்குது, அதில் மேத்தமேட்டிக்கல் you know significance இருக்குது அதில். ஸோ அவங்களுக்கு அது மெமரியாக இருக்கும். ரெண்டாவது, அவங்கள வந்து சில விஷயங்கள், ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிராஸ் வேர்டோ ஒரு சுடோக்கோவோ அதை நம்ம பண்ண சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு அந்த மைண்ட் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கும்போது நான் சொன்ன மாதிரி இந்த ஹிப்போ கேம்பஸோ ஃப்ரான்டல் லோப்ஸோ அதோட டிட்டோரியரேஷனை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மிப்படுத்தலாம். மொத்தமாக நம்ம நிறுத்த முடியுமா அப்படிங்கிறது கிடையாது. பட் இந்த ஆக்டிவிட்டி செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து இன்னும் பெட்டராக அவங்களுக்கு போகும். அடுத்தது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா டான்ஸ் மூவ்மெண்ட் தெரப்பி. இது வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது இன்னைக்கு காலகட்டத்தில். ஏன் அப்படிங்கிறது நீங்கள் கேட்டிங்கன்னா, டான்ஸ் மூவ்மெண்ட் அப்படிங்கிற போது அது கையை காலை அசைக்கணும். ஸோ ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மாதிரியும் ஆயிடுது. ஸோ டிட்டோரியரேஷன் வந்து கம்மியாகும். அதை தாண்டி அவங்க ஸ்டெப்ஸை ஞாபகம் வச்சுக்கணும். ஓ, இது வந்து ரைட் ஹேண்டை தூக்கணுமா, இது லெஃப்ட் காலை தூக்கணுமா இப்படிங்கிற அந்த மைண்ட் கேமை நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால அது இன்னுமே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய elderly பீப்புள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் லைட் எக்ஸசைசஸ், ஒரு மாதிரி எக்ஸசைசஸ் வித் டான்ஸ், இந்த டைச்சி மாதிரியோ இல்லை ஒரு ரெப்படேட்டிவ் எக்ஸசைசஸ் பண்ணுறது, அதே மாதிரி டான்ஸ் மூவ்மெண்ட் தெரப்பி பண்ணுறது, இது எல்லாமே பண்ணுறதுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கணும். இது நம்ம வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் இன்னைக்கு நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது, அது வழியாக அவங்க பார்த்து பண்ணலாம். இல்லை ஒரு குரூப்பாக யூஸ்வலாக அந்த குரூப் மாதிரி பண்ணுறது அது சோஷியலாகவும் அவங்க வந்து மறுபடியும் பேரெல்லாம், ஸோ அங்கே ஒரு பத்து பேரை ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும் போது அவங்க அவங்க பேரை சொல்லி ஞாபகம் வச்சுக்கிறது, ஓ இன்னைக்கு டேட் இதுதானே, ஸோ அதனால நான் அந்த மாதிரி கிளாஸ்க்கு போகணும்னு நினைக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கும்போது ஒரு சோஷியல் பாண்டிங்கும் பெட்டர் ஆகும், அவங்களோட மெமரி பவரும் இன்க்ரீஸ் பண்ணலாம். அடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட மைண்ட் கேம்ஸ் மாதிரியே நம்ம பழைய காலத்தில் விளையாட்டெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பழைய கால விளையாட்டுலேயும் அவங்கள வந்து இன்வால்வ் பண்ணலாம். உக்காந்துட்டே நம்ம டைஸு, ஸ்னேக் அண்ட் லேடர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது போர்டு கேம்ஸ் அதெல்லாம் நம்ம வந்து அவங்கள பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணலாம் அவங்கள. இது கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்ம அவங்களோட விஷயத்த நம்ம அவங்கள என்ன சொல்கிறது, you know என்ன இவங்க இப்படி பேசிகிட்டே இருக்காங்க, அதனால இதை சொன்னாமே இருந்துடலாம் அப்படிங்கிறத அந்த ஒரு ஸ்டெப் மாத்திரம் நம்ம எடுத்துடக்கூடாது. எவ்வளோ அவங்க நம்மளை பொறுமையாக ஹேண்டில் பண்ணாங்களோ அதை விட பொறுமையாக நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். முக்கியமாக ஏன் அப்படிங்கிறதுனா நம்மளுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கலாம், இல்லை ஃபேமிலி ப்ரெஷர் இருக்கலாம், இல்லை ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்மளுக்கு இருக்கலாம். அந்த நேரத்தில் இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஹிண்ட்ரன்ஸாக இருக்கலாம், ஒரு எரிச்சல் கொடுக்குற மாதிரியும் இருக்கலாம். ஸோ அந்த எரிச்சலை நம்ம அவங்கள்ட்ட காமிச்சாலும் ரொம்ப யூஸ்ஃபுல் கிடையாது. அப்படின்னா நம்மளோட ரிலேஷன்ஷிப் தான் ஸ்ட்ரெயின்டாக போகும். அப்புறம் நம்ம பெ பெரியவங்க வந்து நம்மள்ட்டேருந்து ஒரு மாதிரி ரெக்ளூசிவாக ஆயிடுவாங்க, ஒரு மாதிரி ஒரு you know ஒரு குக்கூன்குள்ளே போயிடுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அப்படி நம்ம பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி அவங்கள ரொம்ப என்கரேஜிங் வேர்ட்ஸாக, உங்களுக்கு அவ்வளோ ஞாபகம் இருக்குது பாருங்க, அதை சொல்லி சொல்லி நம்ம காமிக்கும் போது அவங்கள ஒரு மாதிரி பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்துட்டே இருக்கும்போது அவங்க கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன்லேருந்து அவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. நம்மளுக்கும் அது ஒரு வின் வின் சுச்சுவேஷனாக இருக்கும். ஏன்னா பெரியவங்க வந்து அந்த டிக்ளைன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நடக்க போகிறது. நம்மளும் எல்லாத்தையுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. ஸோ வந்து அந்த ஒரு புரிதல் இருந்துட்டு நம்ம இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணினாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டு.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.